பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
தேர்தல் ஆணையத்துடைய லட்சணம்ங்கிறது வந்து இந்த லெவலில் தான். ஏன்னா 8 ஓட்டு போட்டிருக்கான், அவனுக்கு ஒரு ஓட்டு போடுறதுக்கான வயசே வரலைங்கிறாங்க.
16 வயசுல
8 ஓட்டு போட்டதில் அவன் வீடியோ எடுத்தது 8 ஓட்டு, அவன் இன்னும் எத்தனை போட்டான்னு தெரில. ஒரே நாடாளுமன்ற தொகுதியில் வீடியோவை எடுத்துட்டு செல்ஃபி வீடியோவோட போய் ஒருத்தன் ஏக்கு தோ தீன்னு 8 சிங்கிள் எடுத்திருக்கான் சார்.
ஷார்ட் கணக்கு.
இந்திய ஜனநாயகத்தை 8 முறை போட்டிருக்கான். சாரு சொல்லுவார்ல, ஒரே இரவில் 8 முறைன்னு, அது மாதிரி அவன் பண்ணிட்டு போயிருக்கான். எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு பின்னாடி வீடியோ போட்டதுக்கு பிறகு
பாரத் மாதா
ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு அவன் போனதுக்கு பிறகு சமாஜ்வாதியும் காங்கிரஸும் புகார் வைத்து இன்றைக்கு பொடியனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவனை அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ண போறாங்கன்னு தெரில.
மறுதேர்தல் அறிவிச்சிருக்காங்க.
அந்த இதில் மட்டும், பூத்தில் மட்டும்.
ஆமாம், கொல்கத்தா ஹைகோர்ட் வந்து காரி துப்பி இருக்கு.
ம் ம்
இவங்க வந்து தேர்தல் ஆணையமா இல்லை வேற என்ன
அதை தான் நான் சொன்னேன், இது நீதிமன்றமா
அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். நீதிமன்றத்துக்காக கேட்போம், இல்லை நீதிமன்றத்தை பார்த்து கேட்போம், இது நீதிமன்றமா இல்லை அப்படிங்கிற மாதிரி.
கேட்பனா கேட்க மாட்டேனா?
இப்போ நீதிமன்றமே கேட்டிருக்குது, தேர்தல் ஆணையமா இல்லை வேற எதுமா அப்படிங்கிற மாதிரி வந்து பாஜக.
மறுதேர்தல் வச்சா அதுக்குள்ள அவனை வெளியே விட்டுருங்க, BJP கோரிக்கை வைக்கும்.
ம் ம்
என்னைக்கு மறுதேர்தல் வைக்கிறீங்களோ அதுக்குள்ள பையனுக்கு பெயில் கொடுத்தீங்கன்னா
ம் அடுத்து திரும்ப ஒரு சிங்கிளாக ஒரு 8 சிங்கிள் எடுப்பார்
இது இனி எதுக்கு அதை உருட்டிக்கிட்டு அப்படியே கவுத்துங்கிற மாதிரி தான் இருக்கு.
இருக்குது. ஆனாலும் இந்த இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய 49 தொகுதிக்கான தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா பாஜக இதுவரைக்கும் இல்லாத ஒரு அச்ச உணர்வு கடந்த 2 பேஸாக வந்து தெரியுது.
நீங்க தான் சொல்றீங்க மயிலு, நீ தான் சொல்ற கோபாலகிருஷ்ணன் கோபாலகிருஷ்ணன், ஊர்ல எல்லாரும் சப்பானின்னு தான் கூப்பிடுறாங்கிற மாதிரி தான்.
அது எலெக்ஷனுக்கு அப்புறம் modi யை கூப்பிடுவாங்க. ஏன்னா வந்து அந்த பதட்டம், அந்த வழக்கமான வந்து பூத் கேப்சரிங் இதெல்லாம் எதுவும் இல்லாமல் இருந்தது. 3 ரவுண்டு முடிஞ்சதுக்கப்புறம் வந்து 283 தொகுதிகளுக்கான தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அந்த அச்சம் வந்துருச்சு. எவ்வளோ தான் தக்க வைக்க முடியுமோ தக்க வைக்கலாங்கிற கூடிய அந்த பதட்டம். அதுக்கு பிறகு தொடர்ந்து amitshah வுடைய பேட்டியெல்லாம் வந்து புஷ் பண்ணப்படுது. இதுதான் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி இந்த 49லையுமே பார்த்திங்கன்னா ஒரு ஏற்கனவே வந்து மொத்தமே 9 தொகுதி தான் ஜெயிச்சிருந்துருக்காங்க எதிர்கட்சிகள். 40 தொகுதிகள் பாஜகவுடைய தொகுதி. இது கிட்டத்தட்ட அது வந்து 70 to 80% வந்து மீண்டும் வந்து இந்தியா கூட்டணிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த 8 ஓட்டு போட்டது கொஞ்சம் மனசை பாதிக்க தான் செய்யுது.
கேட்டுக்கிறோம், கிதக்குன்னு தான் இருக்கு அப்படிங்கிறீங்க.
ம் ஆமாம்.
இன்னொன்று, ஒரு ஆன்டி இன்கம்பன்சியுடைய உச்சத்தில் இருக்கும்போது தேர்தல் முறைகேடுன்னு நடக்குதுன்னு வைங்க.
ம்
இப்போ ஒரு உதாரணத்துக்கு 2014 தேர்தலப்போ UPA 2 மேலே இந்தியா முழுக்க மீடியாக்கள், செலிபிரிட்டிகள் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சியை உருவாக்கியிருந்தாங்க. பல்வேறு கூட்டணி கட்சிகளே தனியாக பிரிஞ்சு நாங்கள் தனியாக நிற்கிறோங்கிற அளவுக்கு அந்த காங்கிரஸை கைவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்படி ஒரு தேர்தலில் இது மாதிரி தேர்தல் முறைகேடுகளை எல்லாம் யூபிஏ செய்திருந்தால், காங்கிரஸ் செய்திருந்தால் உள்நாட்டு கலவரம் ஏற்பட்டிருக்கும்.
ம்
நான் எலெக்ஷனுக்கு தான் பொறு பொறுன்னு காத்துக்கிட்டு இருக்கேன், இந்த எலெக்ஷன் வந்தால் உன்னை வீட்டுக்கு அனுப்புறதான் என்னுடைய மொதல் வேலைன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கி தேர்தலில் முறைகேடு பண்ணி மீண்டும் என்ன நீ ஆளுவ அப்படின்னு வர்றேன்னா அதையும் நான் கையும் களவுமா இந்த மாதிரி 8 ஓட்டு போட்ட கதையோடெல்லாம் பிடிச்சேன்னா மக்கள் எந்த அளவுக்கு கடுப்பாவாங்க.
கருப்பு இல்லை, அது வந்து எங்கே நடக்குதுங்கிறத பொறுத்து இருக்குல்ல. இப்போ காங்கிரஸ் வெறுக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் காங்கிரஸ் இது போன்ற வேலைகள் செஞ்சால் நடக்கும். ஆனால் இப்போ நடக்கிறது பூரா பார்த்தீங்கன்னா வந்து BJP யை கொண்டாடக்கூடிய மாநிலங்கள். பாஜக வந்து இன்னொரு முறை, இன்னொரு 10 முறை modi ஜெயிச்சாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாநிலங்கள் தான் இன்றைக்கி நீங்கள் சொல்கிற சம்பவம் நடந்திருக்கு. உத்தரப்பிரதேசமாகட்டும், பீகாராக இருக்கட்டும்.
அதான் ஜெயிப்பு இல்லடா, அப்புறம் அங்கேயே போய்
அதுதான் மேட்ரு. இப்போ அந்த மாதிரியான ஒரு சூழல்லையே இவன் 8 ஓட்டு போடுற மாதிரியான இதுவோ, பூத் கேப்சரிங்கோ, மிஷின் ரேபரேலில் வந்து மிஷினை தொடர்ந்து 20-25 மிஷினை ரிப்பேர் ஆக்குற அளவுக்கோ எல்லாம் நிலைமை மோசமாக போயிட்டு இருக்குது என்பதற்கான எடுத்துக்காட்டாக தான் நம்ம பார்க்க முடியும்.
இப்போ அந்த ஊரில் வந்து
கலைஞர் மாதிரி தேர்தல் அணுகி பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
ப்ரோ இன்கம்பன்சி உச்சத்தில் இருந்தால் தான் இந்த மாதிரி ஒருத்தன் தேர்தல் ரிக்கிங் எல்லாம் பண்ணுனா நம்மளால முடியாத எவனோ ஒரு குட்டி குஞ்சான் பண்ணிட்டான் பாரு அப்படின்னு சந்தோஷத்தோட அணுகக்கூடியதெல்லாம் பார்க்க முடியும். அப்படிதான் இருக்கு. காங்கிரஸோ சமாஜ்வாடியோ அதை ஒரு புகாராக தெரிவித்தாலும் மக்கள் மத்தியில் இது ஒரு இன்னொரு காமெடியா தெரியாதா, இதெல்லாம் பண்ணத்தான் செய்வோம், தேர்தல்லாம் இதெல்லாம் தான் என் சாணக்கியத்தனம் அப்படின்னு.
ம் ஆமாம், இதுக்கு முன்னாடி வந்து வாக்களிக்கவே விடலை, இவங்க தான் எல்லா ஓட்டையும் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு ரீஎலெக்ஷன் கேட்குற லெவலுக்கு இவங்க வந்திருக்காங்களே, இதுவே சாதனை தான்.
இதுவே ஒரு சாதனை தான். இந்த தேர்தலுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையர் தேர்வில் முதல்ல சட்ட திருத்தம்னு ஆரம்பிச்சானுங்க. பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், சுப்ரீம் கோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் இவர்கள் சேர்ந்து தான் தேர்தல் ஆணையர்களை தேர்ந்தெடுக்கணுங்கிற முறையை மாற்றி அதில் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து சந்திரசூத்துடைய எதிர்ப்பையெல்லாம் தாண்டி ஒன்றும் பண்ண முடியல, சட்ட திருத்தமே கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து இதனுடைய முதல் அடி. அதற்கு அடுத்து தேர்தல் தேதி அறிவிக்கப்படுறதுக்கு சில நாட்களுக்கு முன்பு எந்த காரணமுமே சொல்லாமல் பதவி விலகிறார் ஒரு ஆணையர். அதனை தொடர்ந்து 2 பேரை இவங்க வந்து நியமிச்சு விடுறாங்க.
நியமிக்கிறாங்க.
இங்கிருந்து தொடங்கி ஒட்டுமொத்தமாகவே எலெக்ஷன் கமிஷனை தங்கள் பிடியில் வைத்து தேர்தல் முறைகேடுகளுக்கான தேவை வந்து அதுக்கப்புறம் எலெக்ஷன் தேதி அறிவித்த பிறகு காங்கிரசுடைய எதிர்க்கட்சிகளுடைய இந்தியா கூட்டணியுடைய செயல்பாடுகளை பொறுத்து பயம் வந்தால் பரவாயில்ல, அவனுங்களுக்கு ஒரு வருஷம் முன்னாடி இருந்தே இந்த தேர்தல் இப்படி தான் போக போகுது, இந்த தேர்தலில் முறைகேடுகளை வரலாறு காணாத அளவில் நாம் செஞ்சு பார்த்துறணும், அட் எனி காஸ்ட் பண்ணி பார்த்துறணுங்கிற முடிவுக்கு அவங்க போயிட்டாங்கங்கிறது தான்.
ம்
ஏன்னா இது ஒன்று ஒன்று இப்போ நடக்கிறது இல்லை.
இல்லை, யார் தேர்தலை எது நடத்துகிறதோ அந்த அமைப்பையே கைப்பற்றிட்டாங்க இன்னைக்கு. அதுதான் உண்மை. இப்போ அதையும் மீறி வந்து சூதாடுவதுங்கிறது எப்படின்னா, இந்த படத்தில் பத்மினி 10 பைசேங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சூதாடிட்டு இருக்கோம் ஜனநாயகத்தை நம்பி.
ஏன்னா ஒரு நடத்தக்கூடிய இந்த ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு வந்து யாருக்குமே பக்க சார்பு இல்லாமல் இருக்கணும்னு நம்ம விரும்புகிறோம் இல்லையா? அந்த அமைப்பையே கைப்பற்றிட்டாங்க.
பக்க சார்பு இல்லாம இருக்கிற மாதிரி நடிக்கிறது கூட இல்லை.
ம்
இப்போ இந்த முறை என்ன ஆகுதுன்னா, வெறுப்பு பேச்சு பேசுறாங்கன்னு சும்மா நடிக்கிறதுக்காகவாவது ஒரு சம்மனை அனுப்பலாம்.
ம்
modi தான் பேசிட்டு திரியிறாரு. modi அனுப்பாம, modi பெயரையே குறிப்பிடாமல் பாஜக ஆபீஸுக்கு உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு குப்பனும் சுப்பனும் பேசுறாங்கிற மாதிரியான இதை அனுப்புறாங்க. அதையும் பாஜகவுக்கு அனுப்புறது இல்லை, எல்லா கட்சிகளுக்கும் அனுப்புறப்போ பாஜகவுக்கும் சேர்த்து அனுப்புறது.
ம்
நீங்க சொன்ன மாதிரி கொல்கத்தா உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. நீங்க என்ன தேர்தல் ஆணையம் தான் நடத்துறீங்களான்னு கேட்குறாங்க. பணம் செலவு பண்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா கடந்த 2019 தேர்தலில் கிட்டத்தட்ட 70,000 கோடி என்னமோ செலவு பண்ணப்பட்டிருக்கு. அதில் சரிபாதிக்கும் கிட்டத்தட்ட சரிபாதி அமௌண்ட்டை பாஜக மட்டுமே செலவு பண்ணியிருக்கு. இந்த தேர்தலில் 1.25 லட்சம் கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு ஒரு ஊகத்தொகை. இது எந்த இடத்துலையுமே ஒரு லெவல் பிளேயிங்னு ஒன்று கிடையாது.
அதாவது பணமாக கைப்பற்றப்பட்டது இது வரைக்கும் இந்திய வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு 8,800 கோடி ரூபாய் வந்து இது வரைக்கும் கைப்பற்றப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது இது வந்து பணமாக கைப்பற்றுறது. அதே மாதிரி வந்து ட்ரக்ஸு, போதைப் பொருட்கள் வந்து கைப்பற்றப்பட்டது, சாராயமாகவோ கஞ்சாவாகவோ மற்ற இது மாதிரியான போதைப் பொருட்கள் மட்டும் பார்த்திங்கன்னா குஜராத்தில் வந்து 1,700 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது குஜராத்தில்.
பரிசு பொருட்கள்
இப்போ இந்த மாதிரியான இந்த அளவுகள்லாம் ரொம்ப கூடிக்கிட்டே போகும்போது அப்போ இதெல்லாம் அதுக்கு இப்போ 2019 தேவைப்படலை மோடியினுடைய ஆட்சியை தக்க வைக்கிறது. அன்றைக்கி வந்து EWSும் ராமர் கோயிலுக்கான தீர்ப்பும் மற்ற சில விஷயங்களும் வந்து போதுமானதாக இருந்துச்சு, CA சட்டம் போன்ற விஷயங்கள்லாம்.
போதுமானதாக இருந்தது.
இன்றைக்கி அதெல்லாம் தாண்டி ஒரு தேவை இருக்குது.
முதல் 2 கட்ட தேர்தல்களும் முடிஞ்சு, முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சு 11 நாட்கள் கழித்தும், இரண்டாவது கட்ட தேர்தல் முடிந்து 4 நாட்கள் கழித்தும் நம்பர்களை வெளியிடுறாங்க.
ம்
தேர்தலுடைய டர்ன் அவுட்டை வெளியே சொல்றதுக்கே 2 வாரம் டைம் எடுத்துக்கூடிய கூத்தெல்லாம் நடக்குது. அப்படி இவனுங்க சொல்ற இது வந்து நம்பர் வந்து கிட்டத்தட்ட 5.5%.
வித்தியாசமாக இருக்குது.
5.5%ங்கிறது உங்களுடைய தேர்தலுடைய முடிவுகளையே புரட்டி போடக்கூடிய ஒன்று. இது எப்படி நடந்துச்சு அப்படின்னா கேட்ட கேள்விக்கு அவன்கிட்ட பதில் கிடையாது. சுப்ரீம் கோர்ட் இதை பற்றி கேள்வி எழுப்புனா அவங்க எல்லாரும் லீவு போட்டுட்டு சம்மர் விடுமுறையில இருக்கிறாங்க, ஜாலியா இருக்காங்க.
ஆமாம், ஜாலியாக இருக்காங்க.
5.5% டீவியேஷன் இருக்குன்னா இது எப்படி தேர்தலா நீங்க பார்க்க முடியும்? தேர்தல் ஆணையர் நியமனத்துக்கான சட்ட திருத்தம் தொடங்கி
போன முறை வந்து மோடியினுடைய வெற்றிக்கு நம்ம கூட ஏற்கனவே பேசணும், காங்கிரஸுக்கும் மோடிக்குமான வித்தியாசங்கிறது ரொம்ப குறைவான 2% குறைவானது தான் வாங்குவா ஓட்டு. ஆனால் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடச்சிது. இப்போ 5.5% வித்தியாசம் வருது அப்படின்னா இது வந்து சரியாக படலையப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
மாநிலம் முழுக்க இப்போ தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களில் பூத் லெவலில் எல்லாருக்கிட்டையும் நம்பர்ஸ் இருக்கும். அந்த நம்பரை வந்து கட்சியுடைய தலைமையகங்கள் வாங்கி கையில் வச்சுக்குது, அதை ஆய்வு பண்ணுது.
17C form இருக்குது,
தேர்தல் தேதி, தேர்தல் வாக்கெண்ணிக்கை நடக்கக்கூடிய நாளில் அதை ஒப்பிட்டு பார்த்து அது சரியாக இருந்தால் மட்டும்தான்
அறிவிக்கணும்.
அறிவிக்கணும், ஓட்டை எண்ணணுங்கிற அளவுக்கு அவங்க இருக்காங்க. ஆனால் வட மாநிலங்களில் பாஜகவிடம் முழுமையான அரசு இயந்திரம் இருக்கக்கூடிய மாநிலங்களில் இது எந்த அளவுக்கு சாத்தியம்?
ம்.
அங்கெல்லாம் 5%, 5.5%
ஏழை சொல் அம்பலம் ஏறாதுங்கிற மாதிரி இவங்க குரலை வந்து எப்படி அங்கே யார் எப்படி சாதிக்க முடியுங்கிறது தெரியல.
முடியுங்கிற மாதிரியான பயம் வருது.
ஏன்னா இப்போ இந்தியா முழுக்க வந்து உயர்கல்வியில் இருக்கக்கூடிய மருத்துவ படிப்புக்கான இடஒதுக்கீட்டு முறை திமுக போய் சட்டமன்ற நீதிமன்றத்தில் போய் போராடி வாங்க வேண்டியது இருக்குது. இந்தியா முழுக்க 4400 சீட்டை வந்து இது எந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஓபிசி அமைப்புகளுமோ எதுவுமே யோசிக்கலை. திமுகலேருந்து வழக்கறிஞர் வில்சன் போய் வழக்கு போடுறாரு, திமுக வந்து அதை வாங்கி கொடுக்குது. இப்படி தான் நிலைமை இருக்குது.
தேர்தலின் மீதே நம்பிக்கை அற்று போகக்கூடிய ஒரு நிலைமை என்பது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒன்று. நீங்க இத்தனை அட்டுழியங்களுக்கு பிறகும் பாஜகவுக்கு விழக்கூடிய வாக்குகள்ங்கிறது 28லிருந்து 31% தான் இருக்க முடியும்.
இந்த இப்போ ஈரான்
கடந்த முறையே அவ்வளவுதான் வாங்கியிருந்தாங்க. அப்போ வாக்களிப்பவர்கள்லேயே அதை விட மிக அதிகமானோர் பாஜக ஆட்சி வர வேண்டாம், modi எங்களுக்கு பிரதமராக இருக்க வேண்டாம்னு நினைத்து தான் இந்தியா முழுக்க வாக்களிக்கிறாங்க. ஆனால் வாக்களிப்பவர்களை ஏமாற்றி இந்த தேர்தல் முறைகேடுகள் மூலமாக மீண்டும் ஆட்சிக்கு வர்றது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் செஞ்சா, அதுவும் இப்படி கையுங்களவுமாக 8 ஓட்டு குட்டி மோடி மாதிரியான ஆட்கள்லாம் தொடர்ச்சியா வீடியோக்கள் ஆதாரங்கள் மூலமா சிக்கும்போது மக்களுக்கு ஜனநாயகத்துக்கு மேல நம்பிக்கை அற்று போயிடும். இவர்கள் நினைக்கிறது மாதிரி அது ஜாலியாலாம் முடியாது.
இந்த ஈரான் அதிபர் ஆக்சிடென்ட் ஹெலிகாப்டர் விழுந்துட்டாருன்னு நியூஸ் வந்தோடனே எனக்கு பார்க்குறதுக்கு அதிர்ச்சியாக இருக்கு.
ம் ம் வெடி ஓடுறாங்க.
இல்லை, ஒரு நாட்டினுடைய அதிபர் இறந்துட்டாருன்னா அல்லது அப்போ அது இறந்தாரு கூட உறுதிப்படுத்தலை போடல.
ம்
விமானம் அந்த ஒரு போன பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்கு உள்ளாச்சுன்னு செய்தி வந்ததோ இல்லையோ டெஹ்ரானில் வெடிபட ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னொன்று, ஆட்சி மாற்றமே ஏற்பட்டாலும் modi கும்பல் வந்து இந்த பவர் ஷிஃப்டிங்கை அவ்வளவு ஸ்மூத்தாலாம் நடக்க விடாது.
ம்.
இவர்கள் ஆட்சியிலிருந்து அப்படியெல்லாம் கிளம்பி போக மாட்டாங்க.
ஆமாம், அப்படி ஒரு கருத்து முன்வைக்கிறாங்க நிறைய பேர்.
பரகால பிரபாகர் மாதிரியான ஆட்கள்லாம் தொடர்ச்சியாக சொல்கிறாங்க. அப்போது இதை இந்த 5.5% டீவியேஷன், தேர்தல் ஆணைய முறைகேடுகள், சுப்ரீம் கோர்ட்டு கண்டும் காணாமல் இருப்பது, இதையெல்லாம் பார்த்தா இது போகக்கூடிய இடம் ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அவர்களுக்கு தேவையான நம்பர் கிடைக்காம போய் எதிர்க்கட்சிகள் கூட்டணிக்கு வந்து போதுமான நம்பர் கிடைத்தாலும் கூட பவர் ஷிஃப்டிங் எல்லாம் அவ்வளவு ஈஸியாக இருக்காது.
ம்.
இந்தியாவை அட் எனி காஸ்ட் என்ன நடத்தியாவது அதை தக்க வைத்துக் கொள்வதற்கான வழிகளை பார்ப்பார்கள் அப்படிங்கிற அச்சமெல்லாம் இயல்பாகவே ஏற்படுது இல்லையா? ராகுல் காந்தி தான் சொல்றாரு, நான் வந்து ஸ்ட்ரிக்டா வார்னிங் கொடுக்குறேன், இசிஐ வந்து இது மாதிரி பாஜகவுக்காக அரசு இயந்திரத்தை முழுமையாக அது பயன்படுத்திட்டு இருக்கு பாஜக, இதற்காக உடன்பட்டீர்கள் என்றால் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு கடுமையான 10 மடங்கு தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எச்சரிக்கிறார். இது எல்லாம் எந்த அளவுக்கு அவங்களுக்கு போய் ஏறும்? இன்னைக்கு இருக்கிற கொடூரனை பார்ப்பாங்களா? நீங்க நாளைக்கு 10 மடங்கு தண்டனை கொடுக்கக்கூடிய வரக்கூடிய வெள்ளக்குதிரையில் வரக்கூடிய தேவதூதனை பார்ப்பாங்களா? அது ஒன்று இருக்குல்ல. ஆனால் பாஜகவினர் மத்தியில இப்படி ஒரு கேவலமான வேலையெல்லாம் பண்றமே, ஊரு காரி துப்புமே, எல்லாமே உங்களுக்கு சார்பாக தான் இருக்குன்னா 400 நம்பர் வாங்க போறோம், ஏன்டா இப்படி பதட்டப்பட்டு எதிர்கட்சிகளை இது பண்ணி தேர்தல் ஆணையத்தை வளைச்சு கள்ள ஓட்டு போட்டு வாங்கி ஜெயிக்கணும்?
ம். அதுவும் வந்து சிறார் குற்றவாளிகளை பயன்படுத்தி 14 வயசு பையனை விட்டு ஓட்டு போட விட்றீங்களாடா.
மே மாதம் இந்த ஈழ வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வலிமிகுந்த மாதம் அப்படின்னு ஒரு கேப்ஷனோட தான் இதை அணுகுவார்கள். அவங்க ஊர்லேயே அவங்கெல்லாம் பொழப்ப பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து அதை வலிமிகுந்த மாதம் என்னடா பண்ணுறேன்னு கேட்டால் அவங்க கட்சிக்காரங்கெல்லாம் பீஃப் வாங்கி வச்சு பிரியாணி வாங்கி வச்சு தின்னுட்டு இருக்காங்க. ஒருத்தன் என்னடான்னா ஃபாரின் டூர் போயிருக்கான், பேராகிளைடிங், வாட்டர் ஸ்போர்ட்ஸு இதுலலாம் ஈடுபட்டிருக்கான்.
ம். இதெல்லாம் செஞ்சால் திமுக காரன் வந்து வயிறு
வயிறு எறிவாங்க. என்னடா நீ ஊர் வெளிநாட்டில் இருக்கவங்க கிட்ட டாலரில் ஆட்டையை போட்டு ஈழத்தமிழன் காசு வாங்கி மஞ்சள் குளிச்சுட்டு இருக்க, நீ ஊருக்கு போய் ஜாக் கொண்டாடினா திமுக காரன் ஏன்டா வயிறு எறிய போறான்? சிரிக்கத்தாண்டா செய்வானுங்க. கேட்டால் வலிமிகுந்த மாதம்.
ம்.
உண்மையில அது சொல்லிட்டு இருந்தானுங்க. உண்மையாகவே வலிமிகுந்த மாதமா இன்னைக்கு விஜயலட்சுமி அக்கா ஆக்கி விட்டுருச்சு.
ம்.
சிவனேன்னு தான் இருந்துச்சுங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான், சவுக்கு சங்கர் கைது பண்ணியிருக்காங்க புரோக்கர் சங்கரை அப்படிங்கிறத பற்றி நான் கருத்து சொல்கிறேங்கிற பேரில் மைக்கை நீட்டின நிருபர்கள் மத்தியில் அவதூறுக்காக கைதுன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்படியெல்லாம் பார்த்தா 10 வருஷமாக ஒரு பொம்பளை என்னை வந்து என்னென்னலாம் அவதூறு பரப்பிட்டு இருக்கா, நீங்கள் அவ மேலே நடவடிக்கை எடுத்தீங்களா?
ம்.
எனக்கு குழந்தை இருக்குது, 2 பொண்டாட்டி 3 மாமியார், அதான் வரிசையாக வருஷப்படுத்தி இத்தனை குடும்பத்தோடு வாழ்ந்துட்டு இருக்க என்ன அவதூறு பரப்புச்சே ஒரு பொம்பளை, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டேன்னு உதாரணத்துக்கு நான் தான் கிடச்சேன்னு கர்நாடகாவிலிருந்து ஒரு குரல் ஒரு வீடியோவை போட்டுருச்சு.
ம்.
மீடியாவுக்கு கோரிக்கையோட இந்த வீடியோவும் நீங்கள் முழுசாக போடுங்க.
ம்.
ஏண்டா போன வருஷம் மார்ச்லேருந்து என்னை யாருன்னே தெரில, ஏதோ ஒரு பொம்பளை என்னை அவமானப்படுத்துது, அவதூறு பரப்புதுங்கிற போன வருஷம் மார்ச் மாதத்துலேருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் 50,000 ரூபா 50 பொண்டாட்டி பொண்டாட்டின்னு கொஞ்சினியே, மாதம் மாதம் 50,000 ரூபா பணம் போட்டே, இது என்ன ஏதாவது குருவ சாகுபடி மாதிரியா?
பொண்டாட்டி பொண்டாட்டி. ம். ம்.
மார்ச்சிலிருந்து ஆகஸ்ட் வரைக்கும் ஒரு அல்லக்கையை விட்டு பணம் போட்டிருக்கான் 50,000 ரூபா.
அது 50,000 ரூபா கடை ஆக மொத்தத்தில் ரேட்டை குறைச்சிட்டிங்களாங்கிற மாதிரி.
பொண்டாட்டி பொண்டாட்டின்னு கூப்பிட்டப்பெல்லாம் நல்லா இருந்துச்சா? நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா seeman, டேய் மானங்கெட்ட நாயே, வழக்கமா இந்த பெவரசிச்சு.
ம்.
மற்றபடி
நேற்று சவுக்கு சங்கரோட மேட்டரை கேட்டா என்னமோ கொஞ்சம் மீடியா கிட்ட தான் என்னமோ ரொம்ப உத்தமனா, எனக்கு பொண்டாட்டி இருக்கிறாங்க, எனக்கு 2 பசங்க இருக்கிறாங்க, எனக்கு மாமியார் இருக்கிறாங்க, மானங்கட்ட நாயே உனக்கு அவங்க எல்லாம் இருக்கிறாங்கன்னா போன வருஷம் எதுக்குடா வந்து பம்பிட்ட என்கிட்ட பொண்டாட்டி பொண்டாட்டின்னு வந்த, திமுக முன்னாடி என் மானம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு மாசம் மாசம் 50,000 ரூபாய் போட்டுறேன்னு சொல்லிட்டு மார்ச்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் எதுக்குடா 50,000 ரூபாய் போட்ட?
பொண்டாட்டி வச்சு
அந்த அம்மா வந்து இங்கே ஓரளவுக்கு வந்து என்னமோ இப்போ பண்ணுச்சு. கடைசியில் வந்து தமிழ்நாட்டில் எனக்கு நீதி கிடைக்கல அப்படின்ட்டு போய்
வீரலட்சுமியாலேயே வாங்கி கொடுக்க முடியல.
அப்படிங்கிற மாதிரி வந்து கொடும்பாளூர் பகவதி போய் குடியேறின மாதிரி போய் திரும்ப நான் பெங்களூருக்கே போகிறேன்னு போய் அங்கே போய் இருந்தது. ஆனால் அங்கே போய் இருந்துக்கிட்டு வந்து செவனேன்னு தான் இருந்துச்சு.
இவன் தான் சுரண்டி விட்டுருக்கான். நீ புரோக்கரை காப்பாத்துறீன்னா உனக்கும் அவனுக்குமான கஸ்டமர் கிளைண்ட் ரிலேஷன்ஷிப்போட நிப்பாட்டணும்.
ஏங்க ஒன்றும் இல்லைங்க, புரோக்கர் ஜெயிலேருந்து வந்தோடனே இவரை போய் பார்க்குறாப்புல சீமானை. பார்க்குற அன்னைக்கு ஒரு லேப்ரடார் நாய் ஒன்று வந்துச்சு.
ம்
அது நீங்கள் அந்த வீடியோ திரும்ப பாருங்கள். அந்த நாயை பார்த்துட்டு புரோக்கருக்கு 5 வருஷம் செத்து போச்சு.
ம்
அப்படியே விட்டா சீமான் மடியில் ஏறி உட்காந்துட்டு போல போல.
சங்கருன்னா நாய்க்கு பேரு, இவன் நம்மளே தான் கூப்பிடுறானா, இதுக்கேண்டா என் பேரை வச்சிருக்கீங்கன்னு அவன் அதிர்ச்சி ஆயிட்டான்.
அதான் நாய்க்கு பேர். இப்படி ஒரு நட்பு அவங்களுக்குள்ள. அதில் வந்து இவர் வந்து அவரை காப்பாற்றுறேங்கிற பேரில் வந்து என்னை கூட தான் இல்லை ஒரு பொம்பளை அவதூறு பரப்புது அப்படிங்கிற மாதிரி தன்னை முன்னிலைப்படுத்திக்கோ அப்படி இல்லை எல்லா இடத்துலையும் நான் பார்க்காதா அப்படிங்கிற மாதிரி பேசுறவன் தான் வந்து நான் பார்க்குறேன்டா இப்போ அப்படிங்கிறது தான் அந்த அம்மாவுடைய வீடியோ.
ம் இதெல்லாம் நான் பார்க்காததா? ஈழம் வாங்கி கொடுப்பேன், இட்லி வாங்கி கொடுப்பேன்னு உன்னையும் நம்பிட்டு இருக்கானுங்க பாரு.
ம்
அவனுங்களை சோட்டாலேயே அடிச்சா எல்லாம் சரியா போயிருண்டா. உங்க மொத்த பேரையும் இனிமேல் நான் தமிழ்நாட்டு போலீஸை நான் நம்புறதில்லை, தமிழ்நாட்டு மீடியாவையும் நம்புறதில்லை. இந்த வீடியோவை மட்டும் கொண்டு போய் சேர்த்துருங்க, மீதியெல்லாம் நான் அவனை வந்து பெங்களூர்ல வச்சு டீல் பண்ணிக்கிறேன்.
ம் பெங்களூரில் வச்சு பார்த்துக்க. ம்
நீ உன் அல்லக்கை மதுரை செல்வம் அத்தனை பேர் எனக்கு காசு கொடுத்த பயலுக, என்னை ஏமாத்தின மொத்த கும்பலையும் கோர்ட்டுக்கு இழுத்து கர்நாடகாவில் வச்சு உங்களை வந்து துகிலுரிக்கிறேன்டா அப்படின்னு மொத்தமாக பொங்கி வச்சிருக்குது.
ம்
கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் போராடுவேன். இந்த சாகுபடிக்கு அந்த குறிப்பிட்ட மார்ச் டு ஆகஸ்ட் பணம் கொடுக்கறது எப்போ நிற்கிதோ போராட்டத்தை உச்சத்துக்கு கொண்டு போயிடுது.
அப்போ வரைக்கும் போராட்டம்.
ஆக மொத்தத்தில் இவங்களுக்கு வலி மிகுந்த மாதங்கிறது விஜயலட்சுமியால தான் உருவாகுது.
ம் உருவாகுது.
இவங்க பங்குனியன்ஸ் இதுக்கு மேலே கெஃபியாம்பாங்க, அந்த பாலஸ்தீன யாசர் அராஃபத்தெல்லாம் போட்டிருப்பார்ல, ஒரு சதுரமான கர்ச்சீஃப் ஒன்று, பெரிய கர்ச்சீஃப், அதை கழுத்தில் போட்டுக்குவாங்க.
ஏ அது
அதை எடுத்து கட்டிக்கிட்டு நேற்றைக்கு
இல்லை, அமைப்பு பேர் மே 17.
ம்
மே 17 அன்னைக்கு இல்லை நினைவேந்தல் பண்ணணும்.
ம் மே 17 ஞாயிற்றுக்கிழமை வரல, இல்லை
மே 19.
19ஆம் தேதி தான் ஞாயிற்றுக்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமையில தான் பீச்சுக்கு காற்று வாங்க கூட்டம் வருது. கூட்டம் வந்தவங்க கையில் போஸ்டரை கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டாதான் எங்கள் அமைப்பில் இத்தனை பேர் இருக்காங்க, எங்களுக்கு ஆதரவு தெரிவித்து இத்தனை பேர் வந்திருக்காங்க.
ம் ம்
பீச்சுக்கு காற்று வாங்க வரவனையெல்லாம் கட்சியில் இணைக்கிற கதை அது. அதனால் நீங்கள் என்னைக்கு வேணாலும் செத்து போங்க, நாங்கள் அந்த வார வீக்கெண்டில் தான் பார்ட்டி பண்ணுவோம்.
ம் வீக்கெண்டு தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
சில பேர் இது பண்ணுறாங்க, கெஃபியாவை நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்க.
ம்
கெஃபியாவை அசிங்கப்படுத்தணும்லாம் யாருக்கும் ஒரு நோக்கமுமே இல்லை. சீமான் எப்படி திடீர்னு சேகுவேரா டிஷர்ட் போட்டு புரட்சி பண்ணுறேன்னு காமெடி பண்ணிட்டு, இப்போ திருமுருகன்கிறனால இதை சொல்கிறீங்க. கூல் சுரேஷ் நாளைக்கு கெஃபியாவை கழுத்தில் போட்டுட்டு வந்து பாலஸ்தீன ஆதரவுன்னு ஏதாவது ஒரு ஆடியோ லான்ச் மேடையில் பேசிட்டு தெரிஞ்சா அதை நீங்கள் எப்படி சாதாரணமாக எடுத்துக்குவீங்களா?
ம்
அதை ஏன்டா அசிங்கப்படுத்துறீங்கன்னு தானே கேட்பீங்க. அப்போ ஈழ விவகாரத்துக்கு ஈழ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற நீங்கள் அதில் இருக்கக்கூடிய வருமானம் குறைஞ்சு போச்சுன்னு இன்னொரு பர்ஸு பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் பாலஸ்தீனத்தை இழுத்துக்கிறீங்க.
ஆமாம். ம் பிடிச்சாய பாயிண்ட். கரெக்டு கரெக்டு. அதான் அதான் அடுத்த பர்ஸு.
அது போயிருச்சு உனக்கு. அடுத்த பர்ஸை நீ பார்க்குற, அப்போ கெட்டப் போட்டுக்கிற. உன்ன மாதிரியே ஒரு 10 பேர் கருப்பு சட்டையும் கெஃபியாவையும் கழுத்தில் சுற்றிட்டு எதுக்கு இந்த நாடகம்லாம்?
ம்
பெரிய மனுஷன் உனக்கு தொழில் கொத்தி கொடுத்தவர் கூட தானே வர்றாரு.
ம்.
அவர் எப்பவும் போல கருப்பு துண்டும் வெள்ளை ட்ரெஸ்லையும் சிவனேன்னு வராரா இல்லையா?
நீ ஏன் யூனிஃபார்ம் மாத்துற டக்குன்னு?
நீ ஏன் திடீர்னு யூனிஃபார்ம் ஏன் மாத்துற?
டெரரிஸ்ட் ஆயிட்டார்.
இல்ல, அதாவது இவங்களை கவனிக்கக்கூடிய ஆட்களை, பார்க்குற மக்களை, அந்த இவங்க இயக்க அரசியல் நடத்துறாங்கன்னு நம்பக்கூடிய ஆட்கள்லாம் எவ்வளவு கோமாளிகளாக நினைத்தா இந்த கெட்டப் சேஞ்ச் வேலையெல்லாம் பண்ணுவோம். இது seeman பண்றான்னா அவன் சேர்த்துற ஜோம்பிகளுக்கு இதெல்லாம் பிடிக்குது, அவங்களுக்கு ஏற்ற ஸ்டெப்பை தான் அவன் போட முடியும்.
ம்.
அவனுக்கு டிமாண்ட் என்ன இருக்கோ அதான் சப்ளை பண்ண முடியும். அவனுடைய நியாயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
நீ வந்து படித்த பசங்களை சேர்த்தி கட்சி வச்சு நடத்துறான், அவன் பண்ணிட்டோம், நீ சோறு தானே திங்கிற, உனக்கு எதுக்கு இந்த வேலை?
அவன் டிராப் அவுட்டுக்காக கட்சி வச்சு நடத்துறேன். ஆ. ம்.
இதுல என்ன பிரச்சனைனா, நீ பண்ணு, நீ பண்ணக்கூடாது, நீ அந்த கர்ச்சீப்பு 10-50 ரூபா பொறுமா, அது நீ போட்டுக்கிறதால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனா இறுதிப்போர் முடிஞ்ச அந்த மே மாதத்துக்கான நினைவேந்தல் அதை கொண்டு வந்து வைக்கிறதுல அந்த ஊர்ல இருப்பாங்கல்ல, இலங்கையில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள்லாம் இப்ப கடுப்பா வராங்க, கீழே வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க.
ம்.
புலிகளுக்கான ஒரு நினைவேந்தல்ல நீ கொண்டு வந்து பாலஸ்தீன அரசியலை நுழைக்கிறியே, புலிகளுக்கு முஸ்லிம்கள் மீதான நிலைப்பாடு என்ன?
பாலஸ்தீனம். ம்.
அவங்க காத்தான்குடி சம்பவத்திலிருந்து அவங்களுடைய இஸ்லாமிய வெறுப்பு இதை பத்தி எல்லாம் எடுத்து பேசி தனித்தனியாக ஆவரம் பார்க்க தெரியாது உனக்கு, அதை ஏன் இதுக்குள்ள நீ கனெக்ட் பண்ற அப்படின்னு அவங்க வந்து கடிச்சு வைக்கிறாங்க.
ம்.
கெஃபியா போடுறதுலாம் ஒரு பிரச்சனை இல்லை, பல பேர் போட்டுக்கிறாங்க. அது உலகம் முழுக்கவே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஆட்கள் வந்து இது மாதிரியான ஒரு அடையாளத்துக்கு தானே, அதுக்குன்னு பெரிய அர்த்தம்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த மத்திய கிழக்கு நாடுகளில் பாலஸ்தீனம், ஏமன் அந்த மாதிரியான இருக்கக்கூடிய நாடுகளில் அது ஒரு இது.
தெற்கு தீபகற்ப பகுதி அந்த
ஆமாம், அந்த ஊரில் இதோடைய நோக்கம் மணல் புழுதி அடித்தா முடிக்கிறதுக்காக போடப்படுற ஒரு துணி தான் அது. ஏங்க, போன வாரம் தான் அந்த செய்தி வந்துச்சு, புலிகள் அரசு அமைப்பின் மீதான தடையை இன்னும் 5 வருடம் நீட்டிக்கிறோம், காரணங்கள்னு பட்டியல் போட்டு இது பண்றாங்க.
நீட்டிக்கிறோம். அதுக்கான காரணம் வந்து
இந்த காரணங்களை எல்லாம் உருவாக்குறது வேற யாரும் இல்லை, இவனுங்களும் நாம் தமிழரும் சேர்ந்து தான் பண்றாங்க.
ம். படுபாவி பயலுக எரிச்சு கொண்டு விட்டாங்க, வேற யார் நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி.
இவங்க யாராவது அதை கண்டிக்கிறாங்களா பாருங்களேன். அந்த அமைப்பின் மீது எதற்காக 5 வருடம் எக்ஸ்ட்ரா தடை நீட்டிக்கப்பட்டிருக்கு, அழித்தொழிக்கப்பட்டுருச்சு, போர் முடிஞ்சு போச்சு, அப்படி ஒரு அமைப்பு இங்கே இயங்கலை, எங்களுக்கும் அதுக்கு எந்த தொடர்புமே கிடையாது, எதுக்குடா பண்ணீங்கன்னு இவங்க யாராவது கேட்குறாங்களா பாருங்க.
ம். ம்.
இது ஒரு கூட்டு களவாணித்தனம்.
ம்.
இவர்களுக்கு அந்த தடை நீட்டிக்கிற வரைக்கும் தான் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்புக்கே நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம்னு ஒரு ஓலா உருட்டி ரத்தம் சூடான இளைஞர்களை வந்து அந்த 18ல இருந்து 23 வயசு இருக்கக்கூடிய பசங்களுக்கு கன்னு வச்சிருக்க ஆளுமைகள் மேல ஒரு இது ஈர்ப்பு வரும் இல்லையா, அவனுங்களே இவனுங்களுக்கு இழுக்கணும்.
ம். ஆமாம் ஆமாம்.
10 நாள்ல
பெரியார் கையில துப்பாக்கியை கொடுத்தாங்க கடைசியில். இதெல்லாம் ம்.
வெக்கமே இல்லாம அவர் கையில கன்னு கூட கொடுக்கல, கன்னை பிரபாகரன்ட்ட கொடுத்து இவர் பக்கத்துல நிக்கிற மாதிரி
இவர் நின்று சொல்லி கொடுக்குறாரு.
குறி, இவர் சூத்திரத்தை சொல்ல சொல்ல அவர் சொல்ற மாதிரியான ஒரு இது. ஆயுத இயக்கங்களை பத்தி அவர் வந்து இப்போ எந்த நல்ல மரியாதையுமே வச்சது கிடையாது.
அவர் ஏற்றுக்கிட்டதே இல்லை அவர்.
சண்டித்தனம் பாரு.
ஆமாம்.
போலீஸ்காரன் நீ போராட்டத்துக்கு அறிவிச்சேன்னா கிட்டத்தட்ட காந்தியை கழுவி கழுவி ஊற்றிருந்தாலும் அவர் காந்தியினுடைய வழிமுறை தான், போராட்ட வழிமுறை தான். அவர் போலீஸ்காரன் அடித்தா அடி வாங்கிக்கணும். அவர் கொடுக்கக்கூடிய பட்டியலை தான். நீ வந்து அமைதியான முறையில் உன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்து கொண்டு கைதாகணும். கைதாக போகிறதா இருந்தால் வண்டியில் ஏற சொன்னால் ஏற மாட்டேன்னு சண்டித்தனம் பண்ணக்கூடாது, ஏறி உட்காரணும். அவன் ஒரு 3 மாதம் 6 மாதம் கடுங்காவல் கொடுத்தா வாங்கிட்டு ஜெயிலில் தான் இருக்கணும். இதுக்கெல்லாம் தயார்னா நீ போராட்டத்துக்கு, நான் சொன்ன போராட்டத்துக்கு வா, முடியலன்னா நீ பாட்டு உன் குடும்பத்தை பார்த்துட்டு வீட்டில் இரு. இதுதான் அவருடைய அழைப்பு. அவர் கையில் துப்பாக்கியை கொடுத்துவீங்க இவங்க.
இவங்க என்னன்னா நாம் தமிழருடைய அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பேஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு வராங்க.
ம்
இந்த படித்த இளைஞர்களை இழுக்கக்கூடிய இயக்கம்ங்கிற இடத்துல இருந்து இந்த சாதி ரீதியான ஆட்களை உள்ள கொண்டு வர்றது, கெடா விட்டு பிடிச்ச ஆட்களை உள்ள கொண்டு வர்றது, ஏதாவது ஒரு சாதி ப்ரைடு இன ப்ரைடெல்லாம் இருக்கும்ல, உணர்வுங்கிறது வேற, அதவே ப்ரைடாக பார்க்கறது வேற.
ம் ஆமாம்.
இதையெல்லாம் உள்ள இழுக்கிறதுல சிறுபான்மையினரில் அந்த ஒரிஜினல் அரபியாவே வாழ்வாங்கல்ல மனதளவில், அவர்களை உள்ள இழுப்பதற்கு இந்த கர்ச்சீப் கெட்டப்பு.
ம் அதான் அந்த கேசரி ரெசிபி மாதிரி ஈழத்தை போட்டு சிவக்க வறுக்கவும், அதில் பாலஸ்தீனத்தை தூவவும், அப்படி லேசாக தோப்பாவை மேலாப்புல நறுக்கி போடவும் அப்படின்னு போட்டு
ம் ம் சின்ன வட்டமும் இல்லாம பெரிய வட்டமும் இல்லாம அப்படி மேலாப்புல ஒரு ஊத்து ஊத்துன்னு செய்யுங்கடா.
ஊற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி
ஏதோ கோட் ஆஃப் கான்டாக்ட் இருந்தங்காட்டி அனுமதி கிடைச்சிருச்சு பீச்சில், இல்லாட்டினா அதுக்கு ஒரு ஒப்பாரி வேற வச்சிருப்பானுங்க.
பீச்சு கடை. ஆமாம் ஆமாம்,
எங்களுக்கு தமிழர் கடலில் நாங்க தேவசம் வைக்க கூடாதா அப்படின்னு.
வைக்கக்கூடாதா அப்படிங்கிறது.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.